இங்கே கூடி வந்திருக்கும் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே என்னுடைய வணக்கம். நம்ம சப்ஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜெபிக்கலாம். எல்லாம் கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இதோ இந்த வேளையிலும் உம்முடைய வசனத்தை அப்பா கற்றுக் கொடுக்க நாங்கள் இங்கே கூடி வந்திருக்கோம் அப்பா. வந்திருக்க ஆத்மாக்களையும் அப்பா நீங்கள் ஆசீர்வதித்து உம்முடைய வசனத்தை நாங்கள் ஞானமாய் போதித்து அவர்களுக்கு ஏற்றாற்போல் அப்பா உம்மை நாங்கள் பிரதிபலிக்க எங்களை ஆசீர்வதியும். அந்த ஞானத்தை எங்களுக்கு தாரும் அப்பா. சொல்ல போகிற என்னையும் அப்பா கேட்கிற ஆத்மாக்களையும் நீங்கள் ஆசீர்வதித்து உம்முடைய வசனம் அவர்களுக்கு ஞானமாய் போய் செல்ல எங்களை ஆசீர்வதியும். இந்த ஜெபத்தை உம்முடைய குமாரனும் எங்கள் ஆண்டவரும் ஆகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அது இல்லாம குறிப்பிட்டு கிறிஸ்தவர்கள் எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்தான். டாபிக் என்னன்னா பிசாசின் பிறப்பு. தலைப்பு திருப்பி சொல்றேன், பிசாசின் பிறப்பு. நிறைய பேர் யோசிப்பீங்க, என்ன இது டாபிக் பிசாசின் பிறப்பு, இது சாத்தான்றவன் இருக்கான், அவன் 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 வந்ததே நமக்கு ஒரு பெரிய இது, அவன் பிறப்பை நம்ம தெரிஞ்சுக்கணுமா அப்படின்ட்டு நம்மளுக்குள்ள நிறைய பேர் கொஸ்டின் ரைஸ் ஆகும். நம்ம உலகத்துல இருக்கிற எல்லாருமே ஃபர்ஸ்ட் சாத்தானுடைய தந்திரங்களையும் அவனுடைய மாயையும் நம்ம என்ன பண்ணணும்னா தெரிந்து கொள்ளணும். நம்ம அதை தெரிந்து கொண்டா மட்டும்தான் அவன் நம்மளை எப்படிலாம் தாக்குவான், எப்படி தேவனுடைய வேலையை செய்ய விடாம நம்மளை செய்வான் அப்படின்ற விஷயத்த நம்ம தெரிந்து கொள்ள முடியும். இந்த உலகத்துல முழுசாவே சாத்தான் தான் சூழ்ந்து இருக்கான். இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே தேவனுடைய குமாரர்கள், நம்ம எல்லாருமே தேவனுடைய பிள்ளைகள் தான். இந்த தேவனுடைய பிள்ளைகள் நம் அனைவருமே ஒருவருக்கு பின் ஒருவராக மரணத்தின் மூலியமா நம்ம என்ன பண்ணணும்னா எங்கிருந்து வந்தோமோ திருப்பி நம்ம அங்கேயே தான் செல்லணும். இப்ப நம்ம எல்லாருமே வீட்டுல இருந்து இங்க வந்திருப்போம், திருப்பி நம்ம எங்க போகணும்னா வீட்டுக்கே தான் போகணும். அது போல நம்ம எல்லாருமே தேவனிடத்திலிருந்து தேவனிடத்திலிருந்து இந்த பூமிக்கு வந்திருக்கோம். இந்த பூமின்றது நம்ம குறிப்பிட்ட நாட்கள் தேவனுக்காக வாழ்வதற்காக வந்த இந்த ஒரு இடம். இந்த பூமியை விட்டு நம்ம திருப்பியும் தேவனிடத்திற்கு மரணத்தின் மூலயமா தான் நம்ம செல்லணும். அந்த மரணத்திற்குள்ளேயே நம்ம என்ன பண்ணணும், தேவனுடைய பணியை நம்ம செஞ்சாதான் நம்மளால தேவனோட இடத்துக்கு போக முடியும். அப்படி நம்ம எல்லாருமே உண்மையிலே தேவனிடத்திற்கு மரணத்தின் மூலயமா நம்ம செல்றோமா?
அப்படின்றத நம்ம ஆலோசிக்கணும். நம்ம எப்படி நம்மை பெற்ற பிதாவை குறித்து நம்ம தெரிந்து வைத்திருக்கோமோ அது மாதிரியே நம்ம தேவனிடத்திற்கு வேலை செய்யாமல் தேவனுக்காக வாழ விடாமல் செய்கின்ற பிசாசை குறித்து கூட நம்ம என்ன பண்ணணும், தெரிஞ்சிக்கணும். அப்பதான் அவன் எப்படி நம்மளை வந்து தேவனுக்காக வழி நடத்த மாட்டோனோ அதை வந்து நம்மளால தெரிஞ்சிக்க முடியும். நிறைய பேர் வந்து தேவனுக்காக தான் நான் வாழறேன், தேவன் நான் வந்து நான் செத்துட்டு பரலோகம் கண்டிப்பா போயிடுவேன் அப்படின்ற ஒரு நினைவுல தான் எல்லாருமே நம்ம என்ன பண்றோம்னா இது வரைக்குமே வாழ்ந்துட்டு இருக்கோம். உண்மையிலே நம்ம இறந்து தேவன் கிட்ட தான் போவோமா அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம என்ன பண்ணணும், ஆலோசிக்கணும். ஒரு உதாரணம் கூட இருக்கும் பைபிள்ல. அதாவது குருடனுக்கு குருடன் வழி காட்டினா எங்க விழுவாங்கன்னா பள்ளத்துல விழுவாங்க. அது போல நம்மளும் என்ன பண்றோம்னா தேவனுக்காக நான் வாழுறேன், தேவனுக்காக வாழுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லாஸ்ட்ல மரணத்திற்கு அப்புறம் தான் தெரியும் நம்ம எங்க போனோம். ஒருவேளை நம்ம பாதாளத்துக்கு போயிட்டா, ஐயோ நம்ம பாதாளத்துக்கு வந்துட்டோமே, அப்ப நம்ம வந்து தேவனுடைய வழியில வாழலை அப்படின்னு சொல்லிட்டு பாதாளத்துக்கு போனதுக்கு அப்புறம் நம்ம யோசிச்சு என்ன புண்ணியம், எதுவுமே இல்லை. ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் திருப்பி இந்த பூமிக்கு வர முடியாது. அது குறித்து நம்ம வசனம் கூட பார்ப்போம். யோபு 7ஆம் அதிகாரம் 9-10. திருப்பி சொல்றேன், யோபு 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் 10ஆம் வசனம் வாசிக்கலாம்.
மேகம் பறந்து போகிறது போல
மேகம் பறந்து போகிறது போல
பாதாளத்தில் இறங்குகிறவன் இனி ஏறி வரான்.
மரணத்திற்கு அப்புறம் நம்மளுக்கு தெரியும், அப்பா நம்ம பாதாளத்துக்கு வந்துட்டோமே, தேவனுக்காக வாழாம நம்ம தேவன்னு நினைச்சுக்கிட்டு வாழ்ந்தோம், ஆனா நம்ம பாதாளத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாதாளத்துக்கு போகிற நிமிஷம் வரைக்கும் நமக்கு தெரியாது நம்ம எங்க போறோம், நம்ம பரலோகம் தான் போறோம்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா பாதாளத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும், ஐயோ நம்ம வந்து தவறான பாதையில நம்ம வந்துட்டோம். அங்க வந்து நம்ம யோசிக்க முடியாது, என்னது திருப்பி நம்மளால வர முடியாது. ஏன்னா வசனம் திருப்பி வாசிப்போம்.
இனி தன் வீட்டுக்கு திரும்பான், அவன் ஸ்தலம் இனி அவனை அறியாது.
அறியாது. நம்ம பாதாளம் போனதுக்கு அப்புறம் நான் இதுக்கப்புறம் தேவனுக்காக வாழுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால திரும்பி வர முடியாது. ஏன்னா நம்ம திரும்பி வந்தாலும் நம்மளுடைய ஸ்தலம் நம்மளை அறியாது. நீ யாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாடியை திருப்பி கேட்குற அந்த மாதிரி அந்த நிலைமை இருக்கும். ஏன்னா நம்ம போனதுக்கு அப்புறம் திரும்பி நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா திரும்பி வர முடியாது. அப்போ நம்ம இவ்வளோ சீக்கிரமா, அதாவது தேவனுக்காக வாழ விடாம சாத்தான் பிசாசு நம்ம என்ன பண்ணுவானா, தேவனுக்காக தான் நீ வாழுற அப்படின்னு சொல்லிட்டு நம்மள தேவனுக்காகவே அதே மாதிரியே அந்த வழியில கொண்டு போய் என்ன பண்றான், பாதாளத்துக்கு நம்மள தள்ளிடுறான். அங்கிருந்து நம்மளால திருப்பி வரவே முடியாது. சரி ஓகே, அவன் எவ்வளோ சீக்கிரம் அந்த பாதாளத்துக்கு நம்மள அனுப்புறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசனத்தை கூட நம்ம பைபிள்ல பார்க்கலாம். அதே யோபு 21ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
அவர்கள் செல்வவான்களாய் தங்கள் நாட்களை போக்கி ஒரு க்ஷணப்பொழுதிலே பாதாளத்தில் இறங்குகிறார்கள்.
இந்த வசனத்துல என்ன இருக்குன்னா, ஒரு சன பொழுதிலே, அதாவது நீங்க மரித்த உடனே ஒரு சன பொழுதிலே உனக்கு ரிசல்ட் தெரிஞ்சிரும், நீ எங்க போற அப்படின்ற விஷயம். அப்போ ரொம்ப சீக்கிரமா இங்க தெரியுது, இங்க ரொம்ப சீக்கிரமா நம்ம வந்து பாதாளத்துக்கு இறங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வசனம் சொல்லுது. அப்போ சாத்தானானவன் நம்மளை எப்படி வைத்திருக்கிறான்னா, தேவனுக்காக வாழ விடாம ரொம்ப சீக்கிரமா நம்மளை என்ன பண்றான்னா பாதாளத்துக்கு அனுப்பிக்கிட்டே இருக்கான். இந்த வசனத்துல நம்மளுக்கு அது புரிகிறது. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, தேவனுக்காக நம்ம வாழுறோமா வாழலையா அப்படின்றத நம்ம வாழ்நாள்லே நம்ம என்ன பண்ணிடணும்னா யோசிச்சு சிந்தித்து நம்ம தேவனுக்காக வாழணும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், அதாவது பிசாசோடைய ஆழங்கள், அவன் எப்படிலாம் நம்மள தேவனுக்காக வாழ விடாம பண்ணுவான், அந்த ஆழங்களை நம்ம என்ன பண்ணணும் தெரிஞ்சுக்கணும். அதுக்குன்னு கூட பைபிள்ல நம்ம ஆலோசிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் பார்க்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 24.
தியத்தீராவிலே இந்த போதகத்தை பற்றி கொள்ளாமலும் சாத்தானுடைய ஆழங்கள் என்று அவர்கள் சொல்லுகிறார்களே, அந்த ஆழங்களை அறிந்து கொள்ளாமலும் இருக்கிற மற்றவர்களாகிய உங்களுக்கு நான் சொல்லுகிறதாவது.
அதாவது நம்ம சாத்தானுடைய ஆழங்களை நம்ம என்ன பண்ணணும்னா தெரிஞ்சுக்கணும். நம்ம ஆனா எப்பயுமே என்ன பண்றோம், சண்டே சண்டே வந்துட்டு தேவன் நல்லவர், நல்லவர், பெரியவர் பெரியவர் நம்ம சொல்லிட்டு நம்ம வந்து புகழ் பாடுறோம். ஆனா நம்ம நல்லவர் வல்லவர் நம்ம சொல்லிட்டு தான் இருக்குமே தவிர நம்ம யாரு அங்க மகிமைப்படுத்துறோம்? நம்ம உண்மையிலே தேவனை தான் மகிமைப்படுத்துறோமா? ஏன்னா பைபிள்ல சொன்ன மாதிரி தேவனை போல பிசாசும் என்ன பண்றான் இருக்கான். தன்னைத்தானே தேவன் என்று காண்பித்து பிசாசானவனும் எப்படி இருக்கான்னா தேவன் போலவே உட்கார்ந்து இருக்கான். அந்த வசனம் கூட நம்ம பைபிள்ல வாசிக்கலாம். 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் தேவன் எண்ணப்படுவது எதுவோ ஆராதிக்கப்படுவது எதுவோ அவை எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னை உயர்த்துகிறவனாயும் தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல் உட்கார்ந்து தன்னைத்தானே தேவன் என்று காண்பிக்கிறவனாயும் இருப்பான்.
ஆ ஆ காண்பிக்க. அப்போ பிசாசு என்ன பண்றானா, நீங்க வந்து நம்ம என்ன நினைச்சிருக்கோம், நான் தேவனுக்குள்ளதான் இருக்கேன், நான் தேவனுக்காக தான் வாழறேன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா தன்னைத்தானே தேவன் என்று காண்பித்து தேவனுடைய ஆலயத்திலே உட்கார்ந்து இருக்கிறான், அவனை உயர்த்தி காட்டிட்டு இருக்கிறான். ஆனா நம்ம எதுவுமே சிந்திக்காம நான் தேவனுக்காக வாழறேன், நம்ம கொஞ்சமாச்சும் ஆலோசிக்கணும், புரியுதுங்களா? அப்போ நம் பிசாசு என்ன பண்றான்னா தன்னைத்தானே தேவன் என்று காண்பித்து அவன் வந்து தேவனை போலவே இருக்கான். அப்போ நம்ம வந்து கொஞ்சமாச்சும் யோசிக்கணும், பிசாசோட வழியில இருக்கிறோமா இல்ல சாத்தானுடைய வழியில இருக்கிறோமா? ஏன்னா பிசாசானவன் நம்மள தந்திரமா அப்படிதான் பாதாளத்துக்கு கொண்டு போகுவான். நம்ம இன்னொரு ஒரு வசனம் கூட வாசிப்போம். இந்த வசனத்துல என்ன இருக்குன்னா, நம்ம தேவன், அதாவது தேவனுக்கு ஒரு விருப்பம் ஒண்ணு இருக்குங்க. அந்த விருப்பம் என்ன அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அந்த விருப்பத்தை தெரிஞ்சுக்கிட்டாதான் பிசாசு ஏன் பிறந்தான் அப்படின்ற விஷயம் நமக்கு வந்து புரிய வரும். அப்போ தேவனுடைய விருப்பம் தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா, அதே போல வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 21. தேவனுடைய விருப்பம் தான் என்ன அப்படின்றத நம்ம வந்து கொஞ்சம் ஆலோசிக்கலாம்.
நான் ஜெயம் கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோட கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படி அருள் செய்வேன்.
ஜெயம் கொண்டு போல அவன் அருள் செய்வேன். தேவனுடைய சிங்காசனம் எதுங்க? பரலோகம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், மிகப்பெரிய உலகமாகிய அந்த பரலோகம் தான் தேவனுடைய சிங்காசனம். தேவன் இங்க என்ன சொல்றாருன்னா, அதாவது ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவனுக்கு அந்த பரலோகத்துல உட்கார, அந்த சிங்காசனத்துல உட்கார்ற வாய்ப்பு இருக்கும். அப்ப அவரோட விருப்பம் யாரு? அவரோட விருப்பம் என்ன அப்படின்னா, அவரோட விருப்பம் நம்ம தான். நம்ம யாரு வந்து ஜெயம் கொள்கிறோமோ நமக்கு அந்த சிங்காசனத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் சொல்றார். சிங்காசனம் அதாவது பரலோகத்துல ராஜா யாருன்னு பார்த்தா தேவன். அவருடைய பிள்ளைகளாகிய நம்ம எல்லாருமே யாருன்னா அவருடைய பிள்ளைகளாகிய ராஜானா அவருக்கு நம்ம எல்லாருமே யாரு? குமாரர்கள். அப்போ நம்மளும் ராஜா தான். தேவன் அந்த சிங்காசனத்தை நமக்கு கொடுக்கிறாருன்னா அப்ப நம்ம எவ்வளோ பெரியவங்கன்னு பார்த்துக்கோங்க, நம்ம எவ்வளோ உயர்ந்தவங்கன்னு பார்த்துக்கோங்க. அப்போ தேவன் அந்த சிங்காசனத்தை யாருக்கு கொடுப்பாரு? அதாவது உலகத்துல துஷ்ட சக்தியான பிசாசானவனை ஜெயிக்கிறவன், ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவனுக்கு என்ன கொடுப்பாரா? தேவன் இருக்கிற அந்த சிங்காசனத்தை கொடுப்பாராம். அப்ப அவரோட விருப்பம் என்னங்க? இதோ உலகத்துல இருக்கிற பிள்ளைகளாகிய உங்களுக்கு யார் அந்த பிசாசு ஜெயம் கொள்கிறானோ, ஜெயம் கொள்கிறவனுக்கு தான் அந்த சிங்காசனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரி, ஓகே, இந்த ஜெயம் கொள்கிறவனுக்கு சிங்காசனம்னா பெற்ற பிள்ளைகளாகிய நமக்கு தான், நமக்கு மட்டும்தான் அவர் அந்த பரலோகத்தை கொடுப்பேன்னு சொன்னாரு. அதுக்கு கூட வசனம் இருக்கு, நமக்கு மட்டும்தான் கொடுப்பாரு அப்படின்றதுக்கு நம்ம ரெஃபரன்ஸ் பார்க்கலாம். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் பார்க்கலாம். எபிரேயர் 2:5.
எப்படியெனில் இனிவரும் உலகத்தை குறித்து பேசுகிறோம்.
இனிவரும் உலகத்தை குறித்து பேசுகிறோமே, அதை அவர் தூதர்களுக்கு கீழ்ப்படுத்துவதில்லை.
இனி வரும் உலகம், இனி வரும் உலகம்னா பரலோகம். ஏன்னா நம்ம அதுக்காக தான் இப்ப காத்துட்டு இருக்கோம். இனி வரும் உலகம், நம்ம பரலோகம் செல்லணும். அந்த இனி வரும் உலகத்தை யாருக்கு அவர் கீழ்ப்படுத்தலையா? தேவ தூதர்களுக்கு அவர் என்ன பண்ணல? கீழ்ப்படுத்தல. தேவ தூதர்கள்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பரலோகத்துல நம்ம ஸ்டார்டிங்ல ஐயா சொன்ன மாதிரி என்ன சொன்னார்னா, பரலோகத்துல தேவ தூதர்கள் என்ன பண்ணாங்களா? தேவனை கம்பீரித்து புகழ்ந்து துதித்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போ கோடி கோடிக்கணக்கான தேவ தூதர்கள் இருக்காங்க. தேவ தூதர்கள் எங்க இருக்காங்கன்னா அந்த பரலோகத்துல தான் இருக்காங்க. அந்த பரலோக சிங்காசனத்தை தேவன் யாருக்கு கீழ்ப்படுத்தலையா? தேவ தூதர்களுக்கு கீழ்ப்படுத்தல. அப்போ அந்த பரலோகம் யாருக்கு, அந்த சிங்காசனம் யாருக்குன்னா சாத்தான ஜெயம் கொள்கிற தேவ பிள்ளைகளாகிய நமக்கு. அதுதான் அவருடைய விருப்பம். அப்போ பிசாசு, அதாவது தூதருக்கு வந்து அவர் என்ன பண்ணல? கீழ்ப்படுத்தல. இன்னும் நம்ம கிளியரா நம்ம ரெஃபரன்ஸ் பார்க்கலாம். எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் 14ஆம் வசனம். எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 13, 14.
மேலும்
மேலும் நான் உம்முடைய சத்துருக்களை உமக்கு பாதபடியாக்கி போடும் வரைக்கும் நீர் என்னுடைய வலது பரிச்சத்தில் உட்காரும் என்று தூதர்களில் யாருக்காவது எப்பொழுதாகிலும் அவர் சொன்னது உண்டா?
உண்டா?
ரட்சிப்பை சுதந்திரிப்போ சுதந்திரிக்கிறவர்களின் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள் எல்லாரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவியர்கள் இருக்கிறவர்களா?
சுதந்திரிக்க போகிறவர்களின் நிமித்தமாக ஆவிகளாய் இருக்கிறார்கள்.
ஆவிகளாய் இருக்கிறார்களா?
இப்போ இந்த வசனத்துல நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, தேவன் என்ன சொல்றாருன்னா, அதாவது தூதர்களை பார்த்து என்ன சொல்றாரு, என்னைக்காவது நான் உங்களுக்கு இந்த பரலோகத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காவது உங்களுக்குள்ள நான் யாருக்காவது சொல்லியிருக்கேனா? நீங்க எல்லாருமே, அதாவது தேவ தூதர்களாகிய நீங்க எல்லாருமே யாருன்னா பணிவிடை ஆவிகள். பணிவிடை ஆவிகள்னா வேலைக்காரர்கள். யாருக்கு? தேவ பிள்ளைகளாகிய நமக்கு. நமக்கு அவங்க யாருன்னா பணிவிடை ஆவிகள். இப்போ நம்ம பெற்ற பிள்ளைகள் இருக்காங்க, நமக்கு சொத்து இருக்கு, நம்ம வீட்டுல வேலை செய்யறவங்க இருக்காங்க. நம்ம அந்த சொத்தை பெற்ற பிள்ளைகளுக்கு கொடுப்போமா, இல்ல அதாவது வேலைக்காரங்களுக்கு கொடுப்போமா? பெற்ற பிள்ளைகள். ஏன்னா அவங்க தான் நம்ம வாரிசு, கரெக்டா? அப்போ தேவ பிள்ளைகளாகிய நம்ம தேவனுடைய வாரிசு, ஓகேவா? அப்போ இவங்க தேவ தூதர்கள் யாருன்னா பணிவிடை ஆவிகள். யாருக்கு? நமக்காக கொடுக்கப்பட்ட பணிவிடை ஆவிகள். அப்போ தேவன் இருக்கும் அந்த சிங்காசனம், அந்த பரலோகம் யாருக்குன்னா தேவன் பெற்ற பிள்ளைகளாகிய நமக்கு தான். தேவன் எப்பவுமே தூதர்களுக்கு நான் கீழ்ப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லல, ஓகேவா? அப்போ இந்த சிங்காசனம் யாருக்குன்னா நமக்கு. நம்மள தேவன் எப்படி உயர்வா காண்பிக்கிறார்னா, அவரு ராஜானா அவருக்கு அவரோட பிள்ளைகளாகி நம்மையும் என்ன பண்ணிருக்காரு, உயர்வா நம்மள பெருமைப்படுத்துறாரு. ஆனா நம்ம இங்க வாழ்கிற இந்த சிறு காலத்துல என்ன சொல்வோம்னா, நான் ஒரு தூசி, நான் ஒரு எறும்பு, நான் ஒரு புழு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, சின்ன சின்ன கஷ்டத்துக்காக ஐயோ கடவுள் என்னை இப்படி பண்ணிட்டாரே. ஆனா கடவுள் தேவனுடைய நினைவு என்னன்னா, நீங்க உயர்ந்தவங்கப்பா, நீங்க வந்து உங்களை நான் பெருமைப்படுத்துவேன், அந்த சிங்காசனத்தையே உங்களுக்கு நான் தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா நம்ம இங்க உலகத்துல 60-70 காலம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில இருக்கிற போராட்டத்திற்காக நம்ம என்ன பண்ணுவோம், ஐயோ கடவுள் எனக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துட்டாரு, நான் வந்து புழு, நான் வந்து எறும்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நம்ம என்ன பண்ணிக்கிறோம், ரொம்ப மட்டமா நம்மளே நம்ம யோசிக்க கூடாது. ஏன்னா தேவன் நமக்காக அவருடைய விருப்பம் என்னன்னா, நம்மள அவரு ஜெயம் கொள்கிறவர்களை சிங்காசனம் பரலோகத்தை கொடுக்க போறார். இந்த சூரியன், இந்த சந்திரன், இந்த சூரியன் வருது காலையில, அது போயிட்டு திருப்பி சந்திரன் வருது. இதெல்லாம் யாருக்கு? ஒரு ஒரு நாளுமே மாறுறதுக்கு எல்லாத்துக்கும் யாருன்னா ரீசன் நம்ம தான். நமக்காக தான் கடவுள் இது எல்லாத்தையும் கொடுக்குறாரு. ஏரி, குளம் எல்லாமே எல்லாமே யாருக்கு? தூதர்களுக்கு கீழ்ப்படுத்தல, நமக்காக எல்லாத்தையும் படைச்சார். ஒரு ஒரு பழங்களையும் பாருங்க, ஒரு ஒரு பழங்களையும் அழகா கவர் போட்டு, வாழைப்பழம் மண்ணில் இருந்திருந்தா நம்மளால சாப்பிட முடியுமா? அதுக்கு அழகான கவர் போட்டு எதுக்கு? என் பிள்ளைங்க சாப்பிடணும், என் பிள்ளைகளுக்கு எல்லாமே போகணும். இந்த இயற்கையை பாருங்க, இந்த இயற்கையில எனக்கு பிடிக்காதது ஒரு சில பேருக்கு பிடிக்காத விஷயம் இருக்கும், சில பேருக்கு பிடிச்சது இருக்கும். ஆனா இது இருந்திருக்கலாமே அப்படின்னு நம்மளுக்கு என்னைக்குமே தோணுது கிடையாது. ஏன்னா நிறைவா எல்லாத்தையும் தேவன் என்ன பண்ணிருக்காரு, நமக்காக இந்த இயற்கையில வைத்திருக்கார். இது எல்லாத்தையும் நாம அனுபவிச்சுட்டு நம்ம என்ன சொல்லுவோம் தெரியுமா? சின்ன கஷ்டம் வந்தாலும் ஐயோ தேவன் வந்து என்னை விட்டுட்டாரு. ஏங்க இயேசு கிறிஸ்துக்கு வராத கஷ்டமா நமக்கு வரப்போகுது? இயேசு கிறிஸ்து எவ்வளவு பாடுபட்டார். இயேசு கிறிஸ்து நமக்கு உதாரணமா என்ன பண்ணார், தேவன் வைத்திருக்கார். அப்போ நம்மள உயர்வா தேவன் நினைச்சிட்டு இருக்கார். நம்ம என்ன பண்ணணும், தேவனுக்காக வாழ்ந்து நம்ம தேவனுக்காகவே நம்ம மரிக்கணும். சரி, ஓகே. இப்போ அந்த தூதர்களை குறித்தே நம்ம வரலாம். திருப்பி அந்த வசனம் படிப்போம். எபிரேயர் 1:5 வசனம் படிங்க. எபிரேயர்
எப்படியெனில்,
எப்படி
எப்படி எனில்,
நீர் என்னுடைய குமாரன்,
என்னுடைய குமாரன்.
ஆ
இன்று நான் உம்மை ஜனிப்பித்தேன் என்றும், நான் அவருக்கு பிதாவாய் இருப்பேன், அவர் எனக்கு குமாரனாய் இருப்பார் என்றும் அவர் தூதர்களில் யாருக்காவது எப்போதாகிலும் சொன்னதுண்டா?
ஆ ஆ இந்த வசனத்துல என்ன சொன்னார்னா, நான் உன்னை ஜெனிப்பித்தேன், நீ என்னோட குமாரன் அப்படின்னு சொல்லிட்டு தூதர்கள்ல நான் யாருக்காச்சும் சொன்னேனா? இல்ல. யாருன்னா நம்மளதான் அவர் குமாரர், அவர் நம்மளதான் ஜெனிப்பித்தார். அப்போ உங்களை நான் ஜெனிப்பிக்கல, நீங்க என் குமாரர்கள் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு பரலோகம் கண்டிப்பா கொடுக்க மாட்டாரு அவங்க. ஏன்னா வேலைக்காரர்கள் யாருக்குன்னா நமக்கு ஊழியம் செய்ய வந்த வேலைக்காரர்கள். இதை கேட்ட உடனே அங்க தூதர்கள்ல இருக்கிற ஒரு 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 கூட்டத்திற்கு என்ன வந்ததுன்னா கோபம் வந்ததுதான். அது எப்படிப்பா இவ்வளோ கோடி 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 ஆண்டுகளாக உங்களை நாங்க துதிக்கிறோம். அதாவது யார் சொல்றேன்னா தூதர்கள். என்னன்னா கோடிக்கு கோடி கணக்கா நீங்க உங்களை நாங்க துதிச்சுக்கிட்டே இருக்கோம், உங்களுக்காக நாங்க பணிவிடை செஞ்சுக்கிட்டே இருப்போம். இதோ உங்களை பிள்ளைகள் வந்தோடனே அந்த பரலோகத்தை மட்டும் உங்க பிள்ளைகளுக்கு தருவீங்களா?
அது எப்படி நாங்க தானே உங்களுக்காக வேலை செய்றோம், அந்த பரலோகம் எங்களுக்கு தானே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தூதர்களில் ஒரு கூட்டம் என்ன பண்ணாங்கன்னா, தேவனை வந்து தேவனுக்கு எதிரா நின்னாங்க. தேவனுக்கு எதிரா சண்டை போட்டாங்க. உங்களுக்கு நாங்க எல்லாமே நாங்க உங்களுக்கு செய்வோம், எங்கிருந்தோ உங்க பிள்ளைகள் வருவாங்களாம், அவங்களுக்கு அந்த பரலோகத்தை கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னா நாங்க அப்படி என்ன, நாங்க என்ன செய்யறதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரார் தேவதூதர்கள் என்ன பண்ணாங்கன்னா தேவனுக்கு எதிரா எழும்புனாங்க. அங்க தேவனுக்கும் அந்த தூதர்களுக்கும் இடையே சண்டையும் வந்தது. அந்த ரெஃபரன்ஸ் கூட பார்க்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
வானத்திலே யுத்தம் உண்டாயிற்று. மிகாவேலும் அவனைச் சேர்ந்த தூதர்களும் வலு சர்ப்பத்தோடே யுத்தம் பண்ணினார்கள்.
ம். ஆ.
வலு சர்ப்பமும் அதை சேர்ந்த தூதரும் யுத்தம் பண்ணியும் ஜெயம் கொள்ளவில்லை.
ம். இல்லை. போதும். இங்க என்ன இருக்குன்னா, தூதர்களுக்கும் தேவனுக்கும், அதாவது மிகாவேல், திருப்பி அந்த வசனம் படிங்க.
வானத்திலே யுத்தம் உண்டாயிற்று. மிகாவேலும் அவனை சேர்ந்த தூதர்களும் வலு சர்ப்பத்தோடே யுத்தம் பண்ணினார்கள்.
ம். வலு சர்ப்பமோட யுத்தம் செய்தார்கள். என்ன யுத்தம்? அதுதான் இப்ப நான் சொன்னேனே, உமக்கென்று நாங்க வேலை செய்வோம், நீங்க எப்பயோ வர பிள்ளைகளுக்காக நீங்க யோசிக்கிறீங்க. அதாவது நம்ம தேவனுக்கு பிள்ளைகள் வேணும்ன்ட்டு தேவனுக்கு எப்ப இந்த திட்டம் வந்ததா? முன்குறித்த திட்டம். அதாவது உலகம் தோன்றுவதற்கு முன்பே தேவன் என்ன யோசிச்சார்னா, எனக்கு பிள்ளைகள் வரணும்பா, எனக்காக அந்த பிள்ளைகள் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்குறித்த திட்டம். முன்குறித்த திட்டம் யார் மூலியமா நிறைவேச்சுன்னா இயேசு கிறிஸ்து மூலியமா. அந்த இயேசு கிறிஸ்து வந்து அந்த இதுல இருந்து தான் இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா அந்த ஒரு சண்டை, அவங்களுக்கு அந்த ஒரு பாகுபாடு. அதாவது எனக்கு எப்படி நீங்க கொடுக்காம போவீங்க? எப்போ அந்த முன்குறித்த திட்டம் அங்க நிறைவேறுச்சோ அன்னையிலிருந்து ஆரம்பித்தது தான் அந்த பிசாசு அங்கதான் பிறந்தான். எப்படி நீங்க அவங்க பரலோகத்துலதான் இருக்காங்க, அந்த பரலோகம் அவங்களுக்கு தான் இருந்தும் அவங்க மனசுல என்ன தோன்றுச்சு, என்னைக்கோ வரப்போற பிள்ளைகளுக்கு கொடுக்க போறீங்க அந்த பரலோகம். அப்போ பிசாசானவன் அந்த பரலோகத்திற்காக மாறினான். அங்க இருக்கிற தூதன் பிசாசா மாறினான் பரலோகத்திற்காக. அப்ப அந்த பரலோகம் எவ்வளவு உயர்ந்ததுன்னு நம்ம பார்த்துக்கணும். அந்த பரலோகம் அந்த பரலோகத்திற்காக பிசாசாகவே மாறினானா அப்ப அந்த பரலோகத்திற்காக நம்ம தேவனுக்கு என்று நம்ம என்ன பண்ணணும், வாழணும். அப்போ அந்த முன்குறித்த திட்டத்தின்படி பிசாசானவன் அங்க பிறந்துட்டான். கரெக்டா? பிசாசானவன் எதுக்கு பிறந்தானா, அதாவது தூதருக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அந்த பரலோகத்தை. அப்போ உங்க பிள்ளைகளை மட்டும் நான் எப்படி இந்த பரலோகத்திற்கு கொண்டு வரேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சண்டை. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, தூதருக்கு அந்த பரலோகம் இல்லைன்னுட்டாங்க. பிள்ளைகளாகிய தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு தானே அந்த பரலோகம். அந்த பரலோகம் எப்ப நமக்கு கிடைக்கும்னு சொன்னாரு?
பிசாசானவனை ஜெயம் கொள்கிறவன் சிங்காசனத்தில் உட்காருவான். ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவனுக்கு தான் அந்த சிங்காசனம். அப்போ எப்படி ஜெயம் கொள்கிறவன் என்னன்னா, பிசாசை நம்ம தோக்கடித்து தேவனுக்காக வாழணும். அப்ப நீ தேவனுக்காக வாழ்ந்தா தானே உனக்கு அந்த பரலோகம். அப்ப நான் உன் பிள்ளைகளை உனக்காக நான் வாழாம பண்றேன்னு சொல்லிட்டு தான் பிசாசானவன் என்ன பண்ணா, இந்த பூமிக்கு வந்தான். அந்த வசனம் கூட இருக்கும், அப்படியே கீழே வாசிச்சா 12ஆம் வசனம்.
12ஆம் வசனம். வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஆகையால் பரலோகங்களே, அவைகளில் வாசமாய் இருக்கிறவர்களே, களிகூருங்கள். பூமியிலும் சமுத்திரத்திலும் குடியிருக்கிறவர்களே, ஐயோ, பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டென்று அறிந்து மிகுந்த கோபம் கொண்டு உங்களிடத்தில் இறங்கினபடியால் உங்களுக்கு ஆபத்து வரும் என்று சொல்ல கேட்டேன்.
இந்த வசனத்துல என்ன இருக்குன்னா, பிசாசானவனுக்கு தெரிஞ்சிடுச்சு, இதுக்கப்புறம் இந்த பரலோகம் நமக்கு இல்லை. யாருக்கு இந்த பரலோகம்? ஜெயம் கொள்கிறவனுக்கு அந்த சிங்காசனத்தை கொடுப்பேன்னு. எப்படி அந்த பிள்ளைங்க உமக்காக வாழுறாங்கன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அங்க சண்டை நடந்து அவன் பிசாசா மாறினதுக்கு அப்புறம் தேவன் என்ன பண்ணிட்டார், அவனை பூமிக்கு அனுப்பிச்சிட்டாரு. இப்ப அவன் எங்க இருக்கானா, நம்மளுக்குள்ள இருக்கான், பூமியில விழுந்துட்டான். இப்ப பரலோகம் சந்தோஷமா இருக்கு. அவன் எங்க வந்துட்டான்? பூமிக்கு. ஏன் பூமிக்கு வந்தானா, பூமியில தான் தேவனுக்கென்று வாழ்கின்ற பிள்ளைகள், தேவன் பெற்ற பிள்ளைகள் எங்க இருக்காங்க? பூமியில. அவன் பூமியில வந்து விழுந்தான். இதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுவான்? முதல்ல ஆதி தாயாகிய ஏவாள் கிட்ட வந்தான். அந்த கண்ணியை கொடுத்து சாப்பிட வச்சான். சாப்பிட்டாங்களா? சாப்பிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, நான் வந்து நிர்வாணியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க அவங்க அறிஞ்சாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் யாரை அவன் இது பண்ணானா, ஆதி தாயாகிய ஏவாள். அப்போ அவன் வந்து இப்போ யாரை தோற்கடிக்கணும், யாரை வந்து தேவனுக்கு எதிராக மாற்றுகிறானா, தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்மளே என்ன பண்றான், தேவனுக்கு எதிராக மாத்தி கொண்டுதான் இருக்கான். அந்த வசனம் கூட நம்ம வாசிக்கலாம். 2 பேதுரு 5ஆம் அதிகாரம் 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8ஆம்.
5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான்.
இங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம எல்லாருமே எப்படி இருக்கணுமா, தெளிந்த புத்தி உள்ளவர்களா விழித்திருக்கணும். ஏன்? பரலோகத்துல இருந்து பூமிக்கு விழுந்தான் பிசாசானவன். யாருக்காக? நமக்காக. அவன் பிசாசா பிறந்ததுக்கும் காரணம் யாரு? நம்ம தான். நமக்கு அந்த பரலோகம் கொடுக்க போறாருன்றதுனால தான் அவன் பிசாசா மாறினான். அப்போ அவன் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கான், யாரை விழுங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கர்ஜிக்கிற சிங்கம் போல வகை தேடிட்டு இருக்கான். நம்ம என்ன பண்ணணும், தேவனுக்காக உண்மையான தேவனுடைய சத்தியத்தை அறிந்து தேவனுக்காக வாழ்ந்து பிசாசு தேவன்கிட்ட என்ன அவன் சொல்லிட்டு வந்தான், உம்முடைய பிள்ளைகளை நான் உமக்கு எதிராக மாத்துறேன்னு சொல்லிட்டு வந்தான். அந்த வார்த்தையை நம்ம தோற்கடித்து தேவனுக்கென்று வாழ்ந்து தேவனுக்காகவே நம்ம இந்த வாழ்நாளை போக்கி தேவனுக்காகவே மரிக்கணும். அப்பதான் நம்ம ஜெயம் கொண்டாதான் அந்த சிங்காசனத்தை தேவன் நமக்கு கொடுப்பாரு. ஸோ பிசாசு எப்படி பிறந்தானா, அந்த பரலோகம் நமக்காக அப்படின்னு சொன்னதுக்காக தான் அந்த பிசாசே பிறந்தான். பிசாசு நமக்காக தான் பிறந்தான். இப்போ இந்த பூமியில தான் இருக்கான். நம்ம தேவனுக்காக வாழ்ந்து பிசாசை தோற்கடித்து ஜெயம் கொண்டு அந்த பரலோகத்துல நம்ம வீற்றிருக்கணும். நன்றி.